Praise Lord. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? God bless you. நமக்கு யாராவது gift கொடுத்தா கண்டிப்பாக சந்தோஷப்படுவோம். அது சின்ன கிஃப்டாக இருந்தாலும் சந்தோஷப்படுவோம். நம்ம யாருக்காவது gift கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷப்படுவோம். கண்டிப்பாக இது இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆஹ் எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டை நான் சொல்கிறேன். இது வந்து என்னுடைய ரியல் எக்ஸ்பீரியன்ஸு. நிறைய பேர் வந்து கிறிஸ்டியன்ஸில் கிறிஸ்டியன்ஸில் வந்து ஆஹ் நிறைய பேர் அபிஷேகம்ன்ற, எனக்கு அபிஷேகம் வரணும், நான் வந்து டங்ஸில் பேசணும், அந்நிய பாஷையில் பேசணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு ஆஹ் கடவுள்கிட்ட கேட்டு ரொம்ப வருஷமாக காத்துட்ருப்பாங்க. நான் வந்து கேட்கவே இல்லை. ஆனால் கடவுள் எனக்கு எப்படி கொடுத்தாருன்றதை என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கரெக்டாக நான் வந்து என்னுடைய ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன் முடிக்க ப்ளஸ் ஒன் முடிக்க போகிறேன். அந்த டைமில் மாவு அரைச்சிட்ருக்கேன், கிரைண்டரில் மாவு அரைச்சிட்ருக்கேன். ஸோ ஒரு ஒவ்வொரு நாளும் ஒ- ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு வேலை செய்யணும் எங்கள் வீட்டில். அப்போ என்னுடைய டேர்ன் வந்து அப்போ நான் மாவு அரைக்கணும். அப்போ கிரைண்டரில் மாவு அரைச்சிட்ருக்கும்போது எங்கள் சித்தப்பா ஒருத்தர் வந்தார். வந்து ஒரு சின்னதாக ஒரு ஃபோ ஒரு ஃபோட்டோஸ் கொடுத்து, இந்த டாட்ஸ் பாரு, ஆஹ் வானத்தை பார்த்தீங்கன்னா ஜீசஸ் தெரிவார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாரும் பார்த்து, ஆமாம் ஒரு சர்க்கிள் தெரியுது, ஜீசஸ் தெரிகிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. எங்கள் அப்பா அதை பார்த்துட்டு இருக்கும்போது நான் பின்னாடி இருந்து பார்த்தேன். அப்போ எங்கள் அப்பா சொன்னார், மறைக்காத சொன்னார். நான் மாவு அரைச்சிட்டு போயிட்டேன். நான் அதை சரியாக பார்க்கல. நான் மாவு அரைச்சிட்ருக்கேன். மாவு அரைச்சிட்டு நான் த யதார்த்தமாக நான் வந்து செவரை பார்க்க, வால், வீட்டு வால், எனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வால், நான் வந்து வெளிச்சத்தில் இருக்கேன். ஒரு இருட்டு, அஹ் முன்னாடி இருக்கிற இது வந்து கதவு வந்து இருட்டாக இருக்குது. அந்த வால் பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு எனக்கு ஒரு விஷயம் எப்படின்னா, அப்போ நான் ஜீசஸ் மேலே ரொம்ப பக்தியெல்லாம் இருக்க மாட்டேன். ஜீசஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னா செவரில் திடீர்னு ஒரு ஒரு அழகான உருவம், ஆ, பெரிய நெத்தி, அகலமான நெத்தி, அப்படியே முடியெல்லாம் அப்படியே கல்கலாக வருதுக்கு, ரொம்ப யங்கா ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு, ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு ஆள் எப்படி இருந்தால் எப்படி இருப்பாங்க, ரொம்ப யங்கா, ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு ரெட் கலர் ஷால் போட்டு இப்படி கையை அப்படி வச்சுட்டு இருந்தது. அப்படி பார்த்தேன். பார்த்த உடனே அப்படியே அந்த மாவு அரைச்ச கையோட கைக்கில் அப்படியே கை தட்டி நான் ஏதோ ப்ரேயர் பண்ணுறேன். ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கேன், கையில் மாவு அடிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்போது எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு பேர், என் அப்பா, அம்மா, இன்னொருத்தவங்க ஒருத்தர் வந்திருக்காரு, சித்தப்பா ஒருத்தர். அப்போ இதை பார்த்தோன்னே அவங்க அப்படியே நின்றுட்டு அப்படியே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. நான் மட்டும் கை தட்டி நல்லா ப்ரேயர் பண்ணுறேன். அந்த மாவு அரைச்ச கையோடவே கையை தட்டி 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 மேலே ஃபுல்லாக மாவு ப்ரேயர் பண்ணுறேன்.
ப்ரேயர் பண்ணோன்னே அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் எனக்கு பேசுகிற ஏதோ ஒரு லாங்குவேஜ் கிடையாது, குறைஞ்சது ஒரு நாலஞ்சு லாங்குவேஜில் ஏதோதோ லாங்குவேஜ். அதில் நம்ம இந்த நரிக்குறவர்கள் பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி லாங்குவேஜ் கூட ஏதோ ஒரு லாங்குவேஜ் பேசினேன். பேசினோன்னா அந்த லாங்குவேஜில் வித நான் நிறைய கேள்வி கேட்குறேன் ஏசப்பாவை. அப்போ அவர் எனக்கு சொன்ன கடைசியாக சொன்ன வார்த்தை என்னென்னா, நீ உலகத்தை திரும்பி பார்க்காத. அதுதான் எனக்கு சொன்ன ஒரு விஷயம். நீ எப்போவுமே உலகத்தை திரும்பி பார்க்காத. அந்த வார்த்தையை சொன்ன உடனே எங்கள் அம்மா வந்து என் மேலே கை வச்சு ப்ரேயர் பண்ணி அதுக்கப்புறம் ஏன்னா அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டேன். அடுத்த நாள் அன்னைக்கு அது வந்து சனிக்கிழமை நை சனிக்கிழமை சாயந்தரம் நடந்தது. எங்கள் டிவியில் வந்து A G church, Chinnamalai A G church, அதில் வந்து வர்ஷிப் நடந்தது, பாட்டெல்லாம் பாடி. அப்போ இவ்வளோ அழ பெரிய சர்ச் இருக்கே, இந்த எந்த சர்ச்சுன்னு தெரியல, இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு அப்படியே நான் அதை பார்க்கும்போது அடுத்த நாள் எங்கள் அப்பா காலையில் சீக்கிரமாக நீ வந்து கிளம்பிடுன்னு சொல்லிட்டு எங்கன்னு பார்த்தா எனக்கு வந்து பைல்ஸ் இருந்துச்சு. அப்போ பைல்ஸ்க்கு மருந்து வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சின்னமலைக்கு கூப்பிட்டு போயிருந்தார். போயிட்டு சின்னமலைக்கு கூப்பிட்டு போயிட்டு வாமா பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்கு வா கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சுக்கு நான் உள்ளே கூப்பிட்டு போனோன்னே அப்போ நான் பார்த்தோன்னே எனக்கு ஒரு செம்ம ஷாக்கு. டாடி நேற்று தான் இந்த சர்ச்சை நான் வந்து டிவியில் பார்த்தேன், இன்றைக்கி அந்த சர்ச்சுக்கு வந்திருக்குமே டாடி அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சுக்கு என்னை கூப்பிட்டு போயிட்டார். அந்த சர்ச்சுக்கு கூப்பிட்டு போனோன்னா நான் அப்புறம் அப்படியே கையை கட்டிட்டு எல்லாம் அந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் எக்கச்சக்கமான கூட்டம், ரொம்ப அழகான ஒரு சர்ச்சு. அங்கே வந்து ப்ரேயர்லாம் நடந்துகிட்ருக்கு. நான் போய் உட்காந்துட்ருக்கேன். அப்போ நான் சொல்கிறேன், ஏசப்பா நேற்று நான் வந்து எனக்கு வந்தது ஏதோ ஒரு புது விஷயம் ஏதோ நடந்த மாதிரி இருந்துச்சு, இன்றைக்கி எனக்கு அந்த மாதிரி கிடைக்குமா? ஆனால் நான் பேச மாட்டேன், நீங்கள் தான் என் கூட பேசணும் அப்படின்னு சொல்லி என் கையை கட்டிட்டு கம்முன்னு உட்காந்துட்ருக்கேன். அப்படியே ஒரு சைட்லேருந்து அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து ஏதோ சில்லுன்னு அப்படி அப்படி பறந்து அப்படியே டச் பண்ணி அப்படி போன மாதிரி இருந்துச்சு, ஏதோ ஷால் மாதிரி டச் பண்ணி போன மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஏதேதோ லாங்குவேஜு பேசுகிறேன், பாடுறேன், ஆடுறேன், குதிக்கிறேன். அங்கே ஸ்க்ரீனில் ஒரு பெரிய பெரிய ஸ்க்ரீனில் வந்து தமிழ் சாங் போடுவாங்க. அந்த தமிழ் சாங்கை நான் ஏதேதோ லாங்குவேஜில் அந்த பாட்டை பாடுறேன்,
காக்கா வராரு, குதிரை விட்டு போறாரு.
ஏதேதோ லாங்குவேஜில் பாடுறேன், அது எனக்கு புரியுது. அப்போது அந்த சர்ச்சோட பாஸ்டர் சொல்கிறாரு, பாஸ்டர் மோகன் பாஸ்டர் மோகன் ச சொல்கிறாரு, இன்றைக்கி ஒரு மக புதுசாக இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் அவள் இந்த சர்ச்சுக்கு வரா, இன்றைக்கி கடவுள் அவளை தொட்டதான் நான் வெளிப்படுறேன், அந்த மகன் ஏற்றுக்கோ அப்படின்னு சொன்னார். நீங்கள் யாராக இருந்தாலும் முன்னாடி வரணும், இன்றைக்கி அவங்க அப்பாவோட புதுசாக இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கா, அவங்க முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்கிறார். சொன்னோன்னே யாருமே எழுந்துக்கல, எல்லாருமே அமைதி. ஏன்னா அதில் குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் மக்கள் இருப்பாங்க, அவ்வளோ பெரிய சர்ச். எனக்கு சின்ன வயசில் நான் பார்த்தது ஒரு லெவன்த் ஸ்டாண்டர்டு, நிறைய கூட்டம். அப்போது யாருமே எழுந்துக்கல, அமைதியாக இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், டேடி யாருமே எழுந்துக்கல, இன்றைக்கி நம்ம தானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சர்ச்சுக்கு வந்தோம், நம்ம எழுந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எழுந்தோம். எழுந்தோடனே அந்த எழுந்து எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்னா, இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சர்ச்சுக்கு வந்திருக்கீங்க மகளே, நீ வந்து உன்னை நீ தைரியப்படுத்திக்கோ, உன் தகப்பனை வந்து ஏசப்பா ரொம்ப நேசிக்கிறாரு அப்படின்னு சொன்னார். ஏசப்பா வந்து ரொம்ப நேசிக்கிறாரு உங்கள் அப்பாவை அப்படின்னு சொன்னோடனே எனக்கு அப்போ புரியல. அப்போது நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு இருபது நிமிஷம் கழித்து நாங்கள் எழுந்து நானும் எங்கள் அப்பாவும் போயிட்டு அந்த ப்ரேயர் பண்ணுற இடத்துக்கு போனோன்னே எங்களுக்கு ப்ரேயர் பண்ணாங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தோம் அப்படின்னோம். எங்களுக்கு ப்ரேயர் பண்ணிவிட்டு எங்களுக்கு அனுப்பிட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வருஷம் நாங்கள் ஃபஸ்ட் இயர் முடித்து நான் கா சாரி நான் வந்து ப்ளஸ் ஒன் முடித்து ப்ளஸ் டூ நான் ப்ளஸ் டூ போகிறேன். ப்ளஸ் டூ முடித்து ஒன் இயர் தான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு என்னுடைய காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகிறேன். அப்போ எங்கள் அப்பா இறந்துட்டார். அப்போ சொன்ன வெளிப்பாடு என்னென்னா, ஏசப்பா உங்கள் அப்பாவை ரொம்ப நேசிக்கிறாரு, அதுதான். அப்போது கடவுள் வந்து வெளிப்படுத்தினார், தைரியமாக இரு அப்படின்றத அந்த ஐயா மூலிமா பேசி ஏசப்பா உங்கள் அப்பாவை ரொம்ப நேசிக்கிறாரு அப்படின்னு. அதோட எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ திடீர்னு ஒரு நாள் ஒருத்தவங்க வந்தாங்க. சார் உங்களை ஏசா ஏசப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு. ஒரு வந்து சென்னையிலேருந்து நிறைய பேர் ஊழியம் செய்ய வருவாங்கள்ல, நீங்கள் ஏசப்பாட்ட உங்களை மன்னிப்பு கேளுங்க. நான் என்ன மன்னிப்பு, நான் ஒரு தவறும் செய்யலைன்னு எங்கள் அப்பா சொன்னார். இல்லை ஏசப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு, நீங்கள் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அப்பா அதை ஒரு ஒரு அசால்ட்டாக நினச்சார். அவங்க வந்து ஒரு ரெண்டு மாதம்தான் ஆச்சு எங்கள் அப்பா இறந்துட்டார். ஆனால் அந்த டைமில் அப்பா இறந்தாருன்றது எவ்வளோ பெரிய விஷயம். அதில் ஏசப்பா எனக்கு அந்த டைமில் கிஃப்ட்டும் கொடுத்தாரு. நீ வந்து ஆயத்தமாகு, ஏன்னா அவங்க அப்பா வந்து தற்காலிகமான ஒரு தகப்பன் தான், நான் தான் இர நிரந்தரமான ஒரு தகப்பன்றதை எனக்கு ஏசப்பா உறுதிப்படுத்தினார். அதனால இன்னை வரையும் நான் உலகத்தோட ஒப்பிட உலகத்தை நான் திரும்பியே பார்க்க மாட்டேன். ரொம்ப லக்ஸுரியாக ரொம்ப வந்து ஆடம்பரமாலாம் எனக்கு இருக்க பிடிக்காது. நார்மலாக இருக்கணும், கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அதுதான் நான் விரும்புவேன். எத்தனை பேருக்கு என்னுடைய சாட்சி பிடிச்சிருக்குன்னு தெரியல. எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் என்னென்னா, நான் வந்து ரட்சிக்கப்பட்டது ஏசப்பா எனக்கு நிறைய பற்பல பாஷைகளை கொடுத்து அதில் பாட, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண அந்த கிஃப்ட்டில் நிறைய கிஃப்ட், அந்த கிஃப்ட்லேயே எனக்கு கிடைச்ச கிஃப்ட்லேயே இன்னும் அதை நிறைய நான் தேட தேடக்கூடிய விஷயத்தையும் அதை புரிஞ்சு நிறைய பேருக்கு அதை எனக்கு பிரயோஜனமாக இருக்கிற மாதிரி என் தேவன் எனக்கு அந்த கிஃப்டை கொடுத்தாரு. இன்றைக்கி நீங்கள் விசுவாசமாக கேளுங்க, உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் அள்ளி கொடுப்பார். God bless you.